இங்கே இருக்கின்றவர்கள் பச்சிளம் பிள்ளைகளை ஆலயத்துக்குள் வைத்து கொலை செய்து விட்டார்கள், இவர்களெல்லாம் தீவிரவாதிகள், இவருடைய பள்ளிவாசல்கள் சோதிக்கப்பட வேண்டும், அவங்கள வெட்டத்தான் வேணும், நீ ஏண்டா போறா? இந்த இஸ்லாமியருக்கு இல்ல முஸ்லிம் மக்களுக்கு பாதிப்பு வரத்தான் வேணும். ஃபாதர் உங்களை ஒரு நாளைக்கு போடுவாங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்று நேரடியாக. இன்றைக்கு இதுல வரக்குள்ளேயே எனக்கு தனியா இருக்க ஒரு பயம்தான், போட்டுருவாங்களோ என்ற ஒரு பயம் இருந்தது. ஏனெனில் தமிழ் தேசிய கனவிலே உள்ளவர்கள் தங்கள் காண்கின்ற அந்த தேசிய கனவிலே இருக்கின்ற ஏனைய இனத்தோடு மக்களோடு உறவை ஏற்படுத்த விரும்புவதில்லை. அவர்களுடைய முரண்பாடு அவர்களை ஏற்றுக்கொள்வது. காசாவுல நடைபெற்றது ஒரு அப்பட்டமான இது இல்லாமல் தெரியும். ஆனால் கிறிஸ்தவ இதை பற்றி நாம் ஆலயங்களிலே பேசுகின்ற போது சொல்ல இல்லை இல்லை இது நடக்கத்தானே வேணும். நான் வாழைச்சேனையை சேர்ந்த நான். ஆனால் பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே யாழ்ப்பாணத்திலே போய் செட்டில் ஆகிட்டேன். இருந்தாலும் சிறு வயது கல்வி கற்ற நாட்கள் முழுக்க வாழைச்சேனை. நான் சிறு வயதாக இருக்கின்ற போது எனது பாடசாலையிலே சில முஸ்லிம் ஆசிரியர்களும் இருந்தார். அவர்கள் வந்து அந்த காலத்திலே கற்றுக் கொடுத்தார். எனக்கு நல்ல முஸ்லிம் நண்பர்கள் இருந்தார்கள். மீரா டெய்லர்ஸ் என்று வாழைச்சேனையில் ஒரு ஃபேமஸ் டெய்லர் இருந்தார். அவர் எனக்கு சின்ன வயதிலே இந்த குருத்தா எல்லாம் தைச்சி கொடுப்பார். நான் அதை போட்டுக்கொண்டு சேர்ச்சிக்கு போயிருக்கிறேன். இப்படி எனக்கு முஸ்லீம்களுக்கும் ஒரு சின்ன வயதிலே நான் நோன்பு கஞ்சி குடிச்சிருக்கிறேன். இப்பயும் சில இஃப்தார் என்று கூப்பிடுவாங்க, ஸ்பெஷல் ப்ரோக்ராம். ஆனால் நான் சின்ன வயதிலே போய் அந்த கஞ்சிகளை குடித்த அனுபவங்கள் இப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு இது ஒன்றும் இல்லை. உங்களை வீட்டுக்கு தொப்பி மாமாண்டு ஒரு மாமா, அவ்வளோதான், பேர் தெரியாது, தொப்பி மாமாண்டு தான். ஏன்னா அவர் தொப்பி போட்டிருப்பார், அவர் மரக்கறியெல்லாம் கொண்டு வந்து விற்கிறவரா. இப்படியா அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு அந்த உறவு ஒன்றும் இல்லை. எல்லோரும் எதிரிகளாக வாழைச்சேனையில ஒரு பக்கம் நாங்கள் அங்கால போவதே இல்லை, அவர்களும் இஞ்சால வர மாட்டார்கள், அந்த உறவுகளை காண முடியாது. அதன் பின்பு நான் என்னுடைய கல்விக்காக அப்படியே யாழ்ப்பாணம் போன பின்பு அது ஒவ்வொரு கதைகள், ஒவ்வொரு வரலாறு. இப்படி மீண்டும் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பின்பு மட்டக்களப்பிலே பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்து வந்தேன். நான் எனது சொந்த ஊருக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வந்து வருகின்ற போதே எனக்கு இருந்தது இந்த முஸ்லிம் சமூகத்தோடு ஏதோ ஒரு வகையில் உறவு எடுக்க வேண்டும், என்னுடைய அந்த பழைய உறவை புதுப்பிக்க வேண்டும் என்று அதற்கான ஆயத்தத்தோடு வந்தேன். அப்படி அறிமுகமானவர் தான் பிரதோஸ் மௌலவி மற்றும் காசிம், அநேக காத்தான்குடியில கன பேரை தெரியும். இந்த ஈஸ்டர் குண்டு வெடித்து நான் ஐந்தாவது நாள் மட்டக்களப்பு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பெரிய கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது நான் மட்டக்களப்பில் இருந்தேன். பல்சமய தலைவர்கள் அங்கே கூடியிருந்தார்கள். அங்கே கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மத தலைவர்கள், நாங்கள் கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் நிதானத்தோடு அந்த கூட்டத்துக்கு சென்றிருந்தோம். ஆயினும் அங்கே வந்த இந்து குருக்கள் அதிலே ஒரு சிலர் எழுந்து நின்று அந்த பாதுகாப்பு அதிகாரிகளை பார்த்து சொன்னார்கள், இங்கே இருக்கின்றவர்கள் பச்சிளம் பிள்ளைகளை ஆலயத்துக்குள் வைத்து கொலை செய்து விட்டார்கள், இவர்களெல்லாம் தீவிரவாதிகள், இவருடைய பள்ளிவாசல்கள் சோதிக்கப்பட வேண்டும், இவர்கள் வீடுகள் சோதிக்கப்பட வேண்டும் என்று மிக ஆவேசத்தோடு கத்தினார். அதை பார்த்த எங்களுக்கு, நேரடியாக பாதிப்பை அனுபவித்த ஒரு கிறிஸ்தவ சமூகமாக இருந்தாலும் எங்களுக்கே அது ஒரு பெரிய ஆச்சரியமாக தாங்க முடியாததாக இருந்தது. ஈஸ்டர் குண்டு வெடித்தது ஏப்ரல் இருபத்தொன்று. இருபத்தி இரண்டாம் தேதி காத்தாங்குடியிலே நடைபெற்ற முதலாவது கூட்டத்துக்கு நான் போனேன். அப்பொழுது எனது அப்பாவுக்கு தெரிஞ்சவர் சொன்னார், நீ இன்றைக்கு காத்தாங்குடிக்கு போறியா, போகாத, அது நடந்துரும், போகாத என்று சொன்னார். ஆனால் நான் சென்றேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திகனையில இந்த சம்பவம் நடைபெறுகின்ற போது நாங்கள் சில கிறிஸ்தவ மதகுருமாராக சரி கண்டிக்கு போவோம் என்று வழிக்கிட்டு போனோம். போகின்ற வழி வாழைச்சேனையில் அம்மாட்ட சொல்லிட்டு போ. அம்மா சொன்ன, டேய் அவங்கள வெட்டத்தான் வேணும், நீ ஏன்டா போறா? இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், இன்றும் பல தமிழர்களுடைய மனநிலை அதுதான். குறிப்பாக மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை பகுதிகளிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய மனநிலை அதுதான். அதாவது இந்த இஸ்லாமியருக்கு இல்லை முஸ்லிம் மக்களுக்கு பாதிப்பு வரத்தான் வேணும் என்கின்றதிலே அநேகம் இது எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதிலே உச்சக்கட்ட ஒரு நிலைதான் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின் நாங்கள் முஸ்லிம்களோடு சேர்ந்து ஒரு சமாதான உறவை ஏற்படுத்தலாம் என்கின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற போது, அப்பொழுது எனக்கு முதலில் எதிர்ப்பு வந்தது என்னுடைய கிறிஸ்தவ மதகுருமார். ஒருவர் எனக்கு நேரடியாக சொன்னார், அவர் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒரு பிஷப் ஹவுஸ்ல, அவர் சொன்னார், ஃபாதர் உங்களை ஒரு நாளைக்கு போடுவாங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்று நேரடியாக. இன்றைக்கு இதுல வரக்குள்ளேயே எனக்கு தனியா இருக்க ஒரு பயம்தான், போட்டுருவாங்களோ என்ற ஒரு பயம் இருந்தது. இல்ல, இது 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 இதுதான் யதார்த்தம். ஆனால் எனக்கு இருந்த அந்த ஒரு ஆழமான ஒரு தேடல், நான் கற்ற விடயங்கள், சமாதானத்தை பற்றி கற்ற விடயங்கள் எல்லாவற்றையும் விட இந்த புத்தக ஆசிரியர் சர்ஜன் அவருக்கு இருக்கின்ற அதே ஞானம், அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தவர் எல்லாம் வல்ல இறைவன். அதே போல எனக்கு ஒரு ஞானம் இருந்தது. அந்த ஞானம் என்னவென்றால், என்னுடைய பிரதேசம் இந்த கிழக்கு மாகாணத்திலே ஒரு நிலையான சமாதானம் ஏற்பட வேண்டும் என்றால் முதலில் தமிழர்களும் முஸ்லிம் மக்களும் இருந்து பேச வேண்டும். நான் சிறுவயதாக இருக்கின்ற போது எங்களுடைய மறைக்கல்வி, எங்களுடைய கிறிஸ்தவ கல்வி, அதிலே இந்த ஒரு முறை ஒரு போட்டி வைத்தார்கள். நான் சிறுவனாக இந்த கிரு பாடல்களை, மறைக்கல்வி பாடல்களை பாடுங்கள். எனக்கு இந்த ரேடி பக்தி பாடல்கள் என்று போகிறதுல கேட்டு சில பாட்டுகளை ஞாபகத்தில் இருந்து இப்போ நான் டக்குண்டு பாடிட்டேன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையோடு கேட்டு பாருங்கள் பொக்கிஷத்து. அப்ப எல்லாரும் சிரிச்சாங்க. அப்புறம் அம்மா எனக்கு வீட்டுல வந்து சொன்னா, நீ என்ன முஸ்லீம் பாரு. எனக்கு இதுவரைக்கும் அது முஸ்லிம் பாடலா, கிறிஸ்தவ பாடலா, இந்து பாடலா என்று தெரியாது. நீங்கள் உண்மையா அந்த பாடலை கேட்டு பாருங்க. அதுல மிக அழகான வரிகள் வருகிறது. தேடும் நேய நெஞ்சங்களுள் குடியிருப்பவன், தேடாத மனிதனுக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மனங்களுக்கு வாழ்வளிப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். இதுதான் குர்ஆனும் சொல்லுது, இதுதான் பைபிளும் சொல்லுது, இதுதான் பகவத்கீதையும் சொல்லுது. இப்படியான ஒரு சமயத்தின் விழுமியத்துக்குள்ளதான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எது எங்களை பிரிக்கின்றது? எது எங்களை பயங்கரவாதிகளாக மாற்றுகின்றது? எது எங்களுக்குள்ளே முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்றது? அதை இந்த ஆசிரியர் மிக ஞானமாக, தெளிவாக, குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற இந்த சிங்கள பௌத்த பேரினவாத முன்னெடுப்புகளில் அந்த ஆவணங்களோடு அதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். கிறிஸ்தவத்திலே ஆண்டவர் இயேசு தன்னை பற்றி அறிமுகம் செய்கின்ற போது ஐ ஆம் the truth என்று சொல்கிறார். The truth என்கின்றதுக்கு கிரேக்க மொழியில் தான் வருது. அதுக்கு வருகின்ற அந்த சொல் வந்து அலித்தியா, அதான் அந்த கிரேக்க சொல். இந்த அலித்தியா என்கின்ற சொல் எங்கே இருந்து வருகிறது என்றால், லித்தியா என்கின்ற லித்தே என்கின்ற ஒரு கிரேக்க. இந்த லித்தே என்பது எங்கே இருந்து வருகிறது என்றால், கிரேக்க மித், அவங்களுடைய புராணத்திலே ஐந்து நதிகள் இருக்கின்றதாம். ஒருவன் மரணித்த பின்பு இந்த ஐந்து நதிகளையும் கடந்து செல்வான். இது கிரேக்கருடைய புராணம். அதுல இரண்டாவது நதி லெத். இந்த லெத் என்ற நதி என்னவென்றால், அவன் அந்த நதியை கடந்து செல்லுகின்ற போது அவனுடைய இந்த உலக வாழ்வின் நினைவுகள், எண்ணங்கள் எல்லாம் கட்டாயமாக மறக்கப்படும், அது அழிக்கப்படும். அதுதான் அந்த புராணம். ஆகவே இதில் இருந்துதான் இந்த புதிய ஏற்பாட்டை ஆசிரியர் அது இயேசு சொல்லுகின்ற போது இந்த லித்துக்கு முன்னுக்கு ஒரு ஏ போட்டு அலித்தியா என்றால் மறக்கப்பட்ட விடயங்கள் அல்லது புறக்கணிக்கப்பட்ட விடயங்கள் மீண்டும் வெளியே கொண்டு வரப்படும். அந்த வகையில தான் ஐ ஆம் the truth, நானே உண்மை, சத்தியம். அதாவது சமய கலாச்சார அல்லது சமூக பாரம்பரியங்களால் மறைக்கப்பட்டிருக்கின்ற உண்மை இறைவனின் வெளிப்பாடு நானே, I am the truth. So இதை ஏன் நான் சொல்றேன் என்றால், இந்த புத்தகமும் ஒரு அலித்தியா, இந்த புத்தகம் ஒரு அலித்தியா, இது ஒரு உண்மை, இது ஒரு சத்தியம். ஏனெனில் திட்டமிட்டு மூடி மறைக்கப்பட்ட உண்மைகளை, திட்டமிட்டு நான் எங்களை மறக்க செய்த பல உண்மைகளை இது வெளியே கொண்டு வந்திருக்கின்றது. இனவாத ஆட்சி செய்கிறவர்கள் எவ்வாறு மதங்களை பயன்படுத்துகின்றார்கள், அவர்கள் தங்களுடைய பேரினவாத ஆட்சிக்காக, குறிப்பாக பௌத்த மத ஒரு மிக தத்துவ ரீதியாக வாழ்க்கை விழுமியங்கள் நிறைந்த அது அதை பற்றியெல்லாம் எழுதுகிறார். சிறப்பான பௌத்த மதத்தின் சிறப்பு தன்மைகள். அப்படிப்பட்ட ஒரு பௌத்த மதத்தை ஆட்சி பேரினவாத ஆட்சியாளர்கள் எவ்வாறு அதை பயன்படுத்தி இன்று இலங்கையிலே ஒரு மதங்களுக்கிடையிலே ஒரு போராட்டத்தை முருகல் நிலையை ஏற்படுத்துகிறார்கள் என்பதை அவர் காட்டுகிறார். ஆகவே இந்த ஈஸ்டர் தாக்குதல் ஏற்படுத்துகின்ற போது கிறிஸ்தவர்கள் மீது ஏது நேரடியான கோபம் இருந்து நடைபெற்றதாக அல்ல, அல்லது இந்த தாக்குதலை நடாத்தியவர்கள் திட்டமிட்டு ஒரு போராட்டத்தை, பிரதர்ஸ் மௌலவி குறிப்பிட்டதை போல திட்டமிட்டு தங்களுடைய தேசியத்துக்காகவோ ஒரு நிலத்துக்காகவோ ஆட்சி அமைப்புக்காகவோ போராடியதாக இல்லை. இது இந்த தேசத்திலேயே ஒரு பயங்கரவாத செயல்பாடுகள் மூலம் ஒரு அதிகாரத்தை கைப்பற்ற ஒரு அதிகாரத்தை கைப்பற்ற முனைந்த ஒரு குழு பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலி எடுத்து அதற்கு இன்னும் ஒரு சமூகத்தை பலி கொடுத்து இதை நடத்தி இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி யுத்தம் நடைபெற்றது. அப்பொழுது முஸ் சிங்களவர்கள் அதோடு சேர்ந்த முஸ்லிம் மக்கள் அதை பால் சோறு வெட்டி கொண்டாடினார்கள். பத்து வருடம் கடந்து சரியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெற்ற பின்பு இப்பொழுது முஸ்லிம் மக்கள் பயங்கரவாதிகளாக காட்டப்பட்டு அவர்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டார். இப்பொழுது குறிப்பா இது எனக்கு தெரியும், மட்டக்களப்பிலே இது நடந்தது. இளைஞர்கள் அந்த இராணுவ வீரர்களுக்கு கொட்டில் அமைத்து கொடுத்து குளிர்பானம் கொடுத்தார்கள். சார் விடாதீங்க, உங்களை செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, விடாதீங்க. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த பேரினவாதத்துடைய இந்த ஒரு வன்முறை நிறைந்த செயல்பாடுல எங்கள் அறியாமலே ஒன்றாய் பயணிக்க வேண்டிய இரண்டு சமூகங்கள் முரணாக முரண்பாடாக நடைபெறுவதை இந்த ஆசிரியர் மிக தெளிவாக இந்த புத்தகத்திலே காட்டுகிறார். இதுல இன்னும் ஒரு சிறப்பு, இந்த ஊடகம் செய்கின்ற ஒரு அறம் அறநெறி தவறி நடைபெறுகின்ற செயல்பாடு. இந்த ஊடகம் எவ்வாறு இந்த வன்முறையை ஊட்டுகின்றது. எல்லா ஊடகமும் இல்லை, அநேகமான ஊடகங்கள் அநேகமான ஊடகங்கள் முஸ்லிம் மக்களை பயங்கரவாதிகளாக காட்டுது, வன்முறையை கூட்டுகின்ற, மதங்களுக்கிடையே இனங்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்துகின்றது என்பதை இந்த ஊடகத்துறையை மிக வன்மையாக இவர் விமர்சிக்கிறார். நான் கொழும்பிலே இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறேன். பெரிய படித்த கொழும்பில் உள்ள பெரிய படித்தவர்கள் அவர்களோடு இதை பற்றி நான் கதைக்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், அப்ப இது முஸ்லீம் செய்யலையா, அவங்க அந்த முஸ்லீம் இளைஞர்கள் செய்யலையா ஃபாதர், என்ன ஃபாதர் சொல்றீங்க? அவங்களுக்கு இப்பயுமே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் இது ஒரு முஸ்லிம் சமூகத்தினர் திட்டமிட்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மத ரீதியாக தமிழர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு போராட்டத்தின் ஒரு வடிவமாக அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த ஆசிரியர் குறிப்பிடுவதைப் போல என்ன பாடுபட்டாவது நாம் உண்மையை கண்டி கண்டறிய வேண்டும். அந்த உண்மை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அந்த உண்மையை வெளிக்கொண்டு வர வருவதன் அடிப்படையிலே பொறுப்பு கூறல், பொறுப்பு கூற வேண்டியவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்பதை இந்த புத்தகம் அழகாக சொல்லும். தமிழ் தேசியம் வந்து சில விடயங்களை மாற்ற வேண்டும், உள்வாங்கப்பட வேண்டும் அதிலே. ஏனெனில் தமிழ் தேசிய கனவிலே உள்ளவர்கள் தங்கள் காண்கின்ற அந்த தேசிய கனவிலே இருக்கின்ற ஏனைய இனத்தோடு மக்களோடு உறவை ஏற்படுத்த விரும்புவதில்லை. அவர்களுடைய முரண்பாடு அவர்களை ஏற்றுக்கொள்வது, அவர்களுக்கு ஒரு பெரும்பான்மை மக்களுடைய மனநிலைதான் அவர்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் இருக்கு. ஆகவே நான் ஒரு தமிழனாக தமிழ் தேசிய மக்களோடு வாழ்கிறவர், அவர்களோடு இன்னும் கலந்துரையாடலை ஏற்படுத்தி எப்படி நாம் முஸ்லீம் அல்லது எங்கள் பகுதியிலே வாழ்கிற சிங்களவர்கள் வேறு இனத்தவர்களை சேர்த்து நாம் இந்த அரசியல் முன்னெடுப்புகளை முன்னெடுக்க முடியும். இரண்டாவது, கிறிஸ்தவ சமயத்துக்குள்ளே இந்த சியோனிய வாதம், இஸ்ரவேலிலிருந்து ஊற்றெடுத்த சியோனிய வாதம், இஸ்ரவேல் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டது, அவர்கள் சொல்லுவதுதான் சத்தியம் என்ற போக்கிலே இன்று அநேக கிறிஸ்தவ திருச்சபைகள் இருக்கு. இது கிறிஸ்தவ திருச்சபைக்குள்ளே ஒரு சவாலாக இருக்கிறது. அவர்கள் இந்த அண்மையில கூட சொல்ல காசாவுல நடைபெற்றது ஒரு அப்பட்டமான இது இல்லான்னு தெரியும். ஆனால் கிறிஸ்தவ இதை பற்றி நாம் ஆலயங்களிலே பேசுகின்ற போது சொல்ல, இல்லை இல்லை இது நடக்கத்தானே வேணும் என்றார். சிறு பிள்ளைகள், பெண்கள், இதை கிறிஸ்தவர்கள் சொல்ற இல்லை இல்லை அது நடக்கத்தான், ஏனென்றால் அது சியோனித்திய வாதம். ஆகவே நாம் அதிலிருந்தும் தெளிவடைய வேண்டும்.